Hi friends, வணக்கம். Welcome back to Motho TV. Motho TV உங்களை அன்புடன் வரவேற்கிறது. 5-9-2024 Kerala lottery guessing numbers தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காருண்யா ப்ளஸில் வந்து KN 537வது குழுக்கள் நண்பர்களே. ஸோ இந்த இது நம்ம கெஸ்ஸிங் என்னென்ன கொடுக்குறோங்கிறத நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி எப்போதும் போல் 4-9-2024 ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 298 935 அடிச்சிருக்காங்க. 935 தான் ரிசல்ட்டு. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு நம்ம பெஸ்ட்டு கமெண்ட்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி, நான் என்ன கொடுத்துருக்கேங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண போட்டுட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். உங்களோட ஆதரவு நமக்கு முக்கியம். அதனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு ஆதரவு கொடுத்துருங்க. ஆதரவு கொடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னாக்க பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேருங்கிறத சொல்லிட்டு நம்ம பெஸ்ட்டு கமெண்ட்ஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம என்ன கொடுத்துருக்கோங்கிறத ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வரலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 935 தான் ரிசல்ட்டு. 935இல் நம்ம என்ன கொடுத்துருக்கோங்கிறத பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் 3ம் ஏ போர்டில் 2 நம்பருமே 9ம் 5மே பாஸ் கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுக்குள்ளே நம்ம போர்டுக்குள்ளே இருக்கிற நம்பர் மட்டுமே நமக்கு பாஸ் ஆகிருக்கு. நம்ம எப்படி வேணாலும் மாற்றி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற விஷயம் இல்லை. நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3ஓட 5ஓட காம்பினேஷன் என்னென்ன கொடுத்துருக்கோங்கிறத நம்ம 3 டிஜிட் நம்பர்ஸில் பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ராக்ஷனில் மிஸ்டேக், ஒரு சின்ன மைல்டு மிஸ்டேக் தான். அது மட்டும் இல்லாமல் இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா 315 கொடுத்துருக்கேன். இப்போ 3 5ஓட டாமினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இடத்துல இருக்குது. அதே மாதிரி 9 5ஓட டாமினேஷனும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இது வந்து 395 இருந்துச்சுன்னா 100% வின்னிங் தான் அது. இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 395 கொடுத்துருந்துருக்கலாம். இங்கே 295 கொடுத்துருக்கோம். இங்கே 395 இருந்திருக்கலாம். ஆனால் 5 வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் அழகாகவே யூஸ் பண்ணியிருக்கோம் நண்பர்களே. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 593 இருந்ததுனாலும் 100% பாக்ஸ் நம்பர் வின் ஆகியிருந்திருக்கும் நண்பர்களே. அடுத்து இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இங்கே டேரெக்டாகவே நம்ம 9 5 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏசி டேரெக்டாக வின் பண்ணி கொடுத்துருக்கோம். 95ங்கிற நம்பர் நல்ல ஒரு சக்ஸஸ் தான் கொடுத்துருக்கோம். அதோட அடுத்தது வந்து நம்ம பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 5 சி போர்டு தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அப்போ சி ஓவராலாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டுக்கு 5 கொடுத்து நம்ம வின்னிங் கொடுத்துருக்கோம் நண்பர்களே. அடுத்து வந்து இங்கே வந்து எடுத்துட்டிங்க அப்படின்னு சொன்னாக்க அது மட்டும் இல்லாமல் ஏ போர்டில் 9 கொடுத்துருக்கோம் டேரெக்டாகவே. அப்போ ஏ போர்டு 9 அழகாகவே பாஸ் ஆகிருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பி போர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 937 கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இம்பார்ட்டன்ட் சொல்லி கொடுத்துருக்கேன். கேலண்டர் கெஸ் படி பார்த்தீங்க அப்படின்னா இதில் சின்ன ஒரு வேரியேஷன் மட்டும்தான். அப்போது ஏபியும் டைரெக்டாக நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம், வின் பண்ணி கொடுத்துருக்கோம் நண்பர்களே. சின்ன ஒரு ஃப்ராக்ஷன் மிஸ்டேக்கில் மட்டும்தான் போயிருக்கு. இங்கே எல்லா போர்ட்லேயும் சி போர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம 5 வச்சுருக்கோம். இந்த 5 எடுத்து நம்ம இங்கே வச்சுருந்தோம்னா 100% வின்னிங் தான். இருந்தாலும் பரவாயில்லை, கொஞ்சம் சின்ன ஒரு மாடுலேஷனில் போயிடுச்சு.
அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல் போர்ட்லேயும் நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5 தான் ஸ்பெஷல் நம்பராக கொடுத்துருக்கோம். ஸோ 5 வந்து பார்த்திங்கன்னா டாமினேட் ஆகி எல்லா இடத்துலையும் வந்திருக்கு. இன்றைக்கி சக்ஸஸாகவும் அமைஞ்சிருக்கு. கேரண்டியும் நம்ம கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத மகிழ்ச்சியாக சொல்லிவிட்டு நம்ம பெஸ்ட் கமெண்ட்ஸ்லாம் என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஒரு கிளான்ஸ் வாங்க. இதில் குணாம்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 135 அழகாகவே கொடுத்து ஆல் போர்ட்லேயும் 5 கொடுத்துருக்காரு. அழகாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பிசி டேரெக்டாகவே வின்னு கொடுத்துருக்காருங்க. சூப்பருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜாஸ்மின் ரோஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 93 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபி டேரெக்டாகவே வின் கொடுத்துருக்குறாங்க. சூப்பர் கமாண்டுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா குமரன் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 5 3 கொடுத்துருக்காருங்க. 5 3மே பாஸ் ஆகிருக்கு. இவரும் வின் கொடுத்துருக்காரு. கதிர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 7 4 கொடுத்துருக்காருங்க. பி போர்டில் 5 6 கொடுத்துருக்காருங்க. 62 காம்பினேஷன் பண்ணி கொடுத்துருக்காரு. 5 சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் ஆகிருக்கு. அடுத்து ஸ்ரீனிவாசன் சுப்பிரமணியம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 5 9 வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆல் போர்டில் கொடுத்துருக்காருங்க. 2 நம்பருமே வின்னிங் கொடுத்துருக்காரு. அடுத்து லக்ஷ்மிவதி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 359 கொடுத்துருக்காங்க. இவங்களது வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பராக இருந்ததுன்னா கண்டிப்பாக 100% வின்னிங் தான் இது. இவரும் அழகான வின் கொடுத்துருக்காருங்க. ஜிவி எம்ப்ராய்டரி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 9 யூஸ் பண்ணியிருக்காங்க, 5 யூஸ் பண்ணியிருக்காங்க. 54 9 90 54 92ஓட காம்பினேஷன்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் 5 9 அவருக்கு கெஸ் படி வந்து பார்த்தீங்கன்னா அழகாக பாஸ் ஆயிருக்கு. கோவிந்தா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 2 கொடுத்துருக்காருங்க. ராஜா ராஜா வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 4 கொடுத்துருக்காங்க. சஜிதா சஜீர் வந்து பார்த்தீங்கன்னா 905 கொடுத்துருக்காருங்க. ஏசி அழகாக டைரெக்டாக வின் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு 3 மட்டும் இடையில சேர்த்துருந்தாருன்னா 100% வின்னிங் தான். சஜிதா சஜீர் வந்து சூப்பர், உண்மையாலுமே சூப்பர் கமெண்ட் கொடுத்துருக்கீங்க. நன்றி. சிவகுமார் சிவா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆல் போர்டில் 3 கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி 9 5ஓட காம்பினேஷன் அழகாக கொடுத்துருக்காருங்க. 3மே கொடுத்துருக்காரு போர்டில். ஆல் போர்டில் இருக்க 3 எடுத்து நம்ம இங்கே வச்சுருந்தோம்னா கண்டிப்பாக 100% வின்னிங் தான் அது. இருந்தாலும் நல்ல ஒரு வின் கொடுத்துருக்காருங்க. ஆல் போர்டில் 3 வின் கொடுத்துருக்காருங்க. சிக்கந்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 444 62 46 கொடுத்துருக்காரு. குமார் செல்வா வந்து பார்த்தீங்கன்னா 581, அதில் 5 பாஸ் ஆகிருக்கு. 576 630 120லாம் கொடுத்துருக்காங்க. அமிர்தராஜா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆல் போர்டில் 4 8 3 கொடுத்துருக்காருங்க. 3 வின் ஆயிருக்குங்க. அடுத்து திருப்பதி வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 0 1 7 கொடுத்துருக்காங்க. ஆறுமுகம் லைஃப் ஸ்டைல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2 5 9, இது 3 5 9 இருந்தனாக்கா சூப்பர் 100% வின்னிங் தான். இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஏசி வின் கொடுத்துருக்காருங்க. அடுத்து பாக்யா எஸ்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இவங்களும் அதே மாதிரி தான் 395 கொடுத்துருந்தாரு, அழகாக பாஸ் ஆயிருக்கும். இவங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏசி வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க பாக்யா எஸ்கே. மைதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க லாஸ்ட் சி போர்டு வந்து டேரெக்டாக வின் கொடுத்துருக்காரு. சி வின் ஆகிருக்கு. அதே மாதிரி பி போர்டுக்கு வந்து யூஸ் பண்ணியிருக்காரு, 9 யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இருந்தாலும் சி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க டேரெக்டாக வின் கொடுத்துருக்காருங்க. Super, thanks Maideen.
ரவிச்சந்திரன் ரவி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 28 20 36 கொடுத்துருக்காருங்க. அதில் 3 பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி ராஜ்குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 5 3 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. பிசி அழகாக பாஸுங்க, பிசி பாக்ஸ் நம்பர். செந்தில்குமார் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 7 1 9 1 7 9 கொடுத்துருக்காருங்க. 9 வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. செல்வராஜ் கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 4 5 2 கொடுத்துருக்காருங்க. 5 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் வின் ஆகிருக்குங்க. Super, thanks Selvaraj K. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கார்லாவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 வின் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓட்டக்காரன் விருதுநகர் வந்து பார்த்தீங்கன்னாக்க 95 அழகாக வின்னிங் கொடுத்துருக்காரு. ஒரு 395 இருந்திருந்ததுன்னா கண்டிப்பாக 100% வின்னிங் தான். இருந்தாலும் ஏசி வின் ஆகிருக்கு நண்பர்களே. அடுத்து பாலநாகராஜ் வந்து பார்த்தீங்கன்னா 9 போர்டில் வின் ஆகிருக்கு. எம் ஜெய் வந்து பார்த்தீங்கன்னா 256 கொடுத்துருக்காருங்க. 5 வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டுக்கு வின் ஆகிருக்கு. மிஸ்டர் கேமிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க லாஸ்ட் போர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி வந்து டைரெக்டாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க. முருகன் வந்து பார்த்தீங்கன்னா 106, மனிதனன் மணி வந்து பார்த்தீங்கன்னா 5 9 வந்து பார்த்தீங்க அப்படின்னா வின் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏசி வின் ஆயிருக்கு. அடுத்து சேகர் ஏ வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 808 286 கொடுத்துருக்காருங்க. பாலா டி வந்து பார்த்தீங்கன்னா 564 362. இந்த இதில் ஃபஸ்ட் ரெண்டு நம்பரும் வந்து எடுத்திருக்கு, பாஸ் ஆகிருக்கு. கங்காதுரை வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 495 459 கொடுத்துருக்காருங்க. இது நல்ல காம்பினேஷன் தான். முன்னாடி 359 இருந்ததுன்னா கண்டிப்பாக 100% வின் ஆயிருக்கும். இருந்தாலும் ஏ நம்பரும் சி போர்டும் அழகாக பாஸ் ஆகிருக்கு, ஏசி பாஸ். குமார் கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இவர் ஜஸ்ட்டு ஒரு ஃப்ராக்ஷன் மிஸ்டேக் விட்டாருங்க. அதே மாதிரி தான் ஏசி வந்து டேரெக்டாகவே எல்லாம் அழகாக வின் கொடுத்துருக்காருங்க. பி போர்டில் வந்து வெறும் 3 ஆட் பண்ணியிருந்தாருன்னா சூப்பராக இருந்திருக்கும். உண்மையிலே சூப்பர் கமெண்ட்டு. குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரோட 3 நம்பரில் 5ங்கிற நம்பர் பாஸ் ஆகிருக்கு. சிதம்பரம் வந்து பார்த்தீங்கன்னாக்க 219 கொடுத்துருக்காங்க. அவங்க 3 நம்பரில் ஒரு நம்பர் பாஸ் ஆகிருக்கு. ஏ போர்டுக்கு பாஸ் ஆகிருக்கு நண்பர்களே. Thanks friends, thanks for your comments. எல்லாருமே நல்ல நல்ல கமெண்ட், அருமையான கமெண்ட் கொடுத்துருக்கிறீங்க, ரொம்பவே நன்றி. வீடியோ கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்லோட் பண்ணுறதுக்கு, ஸோ எக்ஸ்ட்ரீம்லி சாரி. அதனால தான் நம்ம ஈவினிங்கே நம்ம இன்றைக்கி அப்லோட் பண்ணுறோம். இந்த கமெண்ட் கொடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்பவே நன்றி அப்படின்னு சொல்லிட்டு, மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை ஒன்று போட்டு விட்ருங்க. அது மட்டும் இல்லாமல் ஷேர் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஷேர்லேருந்தும் நல்ல கமெண்ட் வந்துட்டுருக்கு, கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாகவும் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் மறக்க வேண்டாம். கொஞ்சம் இங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், கமெண்ட் புதுசாக கொடுத்துருக்க நிறைய நண்பர்கள் இருக்காங்க. ஸோ ஆட்டோக்காரன் விருதுநகர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புது கமெண்ட் தான். ஜெய் மிஸ் எம்ஜேலாம் வந்து பார்த்தீங்கன்னா புது கமெண்ட்ஸ். ஸோ இவங்களாம் நிறைய கமெண்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. Thanks friends, support பண்ண அனைத்து அன்புள்ளவங்களுக்கும் ரொம்பவே நன்றி. ஷேர் பண்ணவங்களுக்கு மறக்காமல் நீங்களும் கமெண்ட் போட்டுருங்க. நல்ல கமெண்ட் கொடுத்துட்ருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான ஒரு விஷயம், சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு ஆதரவு கொடுத்துருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிங்க நண்பர்களே அப்படிங்கிறத சொல்லிட்டு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்க போகிறது இம்பார்ட்டன்ட் செஷன். இந்த இம்பார்ட்டன்ட் செஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது இன்றைக்கி A and B and C நம்பர்ஸில் என்னென்ன வரும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதில் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 9 8 வரதுக்குண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 6க்கும் 4க்கும் வாய்ப்பு அதிகம். சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 5க்கும் 7க்கும் 5க்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதில் வந்து பவர் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னாக்க இன்றைக்கி நமக்கு கிடச்சிருக்க பவர் நம்பர் 9ம் 1க்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ 9 1ஐயும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து முக்கியமான நம்பர். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கனெக்ஷனில் கொடுக்குற நம்பர் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா போர்டில் இல்லாத நம்பர் என்னென்ன நம்பர் வரும் அப்படின்னாக்க 2 0 2 3 தான் இல்லை போர்டில் இல்லாத நம்பர். இந்த நம்பரோட டாமினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இதிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு நம்பர் நம்ம செலக்ட் பண்ணி நம்ம மிக்சிங் நம்பர்ஸ் எழுதும்போது நம்ம எழுதிக்கலாம். சரி வாங்க, அந்த மாதிரி என்னென்ன மிக்சிங் நம்பர்ஸ் நம்ம எழுதியிருக்கோங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. நம்மளோட கால்குலேஷன் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இன்றைக்கி ABC numbers 3 digit mixing numbers வரது நம்பர் என்னென்ன வரும்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பர் தாங்க. இது உங்களோட கணக்கு வழக்கில் இருந்தால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். இல்லைனாக்க உங்களுக்கு என்ன நம்பர் வருதோ அதை வந்து கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்டில் கொடுங்க உங்களோட நம்பர் ஃப்ரெண்ட்ஸ். இது என்னோட நம்பர். நீங்கள் எந்த நம்பர் எடுத்து சூஸ் பண்ணாலும் அந்த நம்பர் பாக்ஸாக சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ கண்டிப்பாக வெற்றி வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டு இன்றைக்கி என்ன நம்பர் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னாக்க 967 845 794 658 547 986 462 170 949 239 வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க என்னோடய ஃபோக்கஸில் இருக்க நம்பர் 9 டபுள்ஸில் வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 9ங்கிற நம்பர் நான் கொடுத்துருக்கேன். 949 டபுள்ஸில் வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது நண்பர்களே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா 9ஓட டாமினேஷன் வர நம்பர் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக இம்பார்ட்டன்ட் நம்பராக இருக்குது, அமையறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணிக்கோங்க. இது உங்களோட கணக்குல இருந்தால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைனாக்கா அவாய்ட் பண்ணிடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ், ரொம்ப இம்பார்ட்டன்ட் செஷன். இதில் நமக்கு வந்து மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சுட்டு தான் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது என்னோட கணக்குல நம்பர் தாங்க. உங்களோட கணக்குல இருந்தால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணலாம். இதில் யூஸ் பண்ணுற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸாக யூஸ் பண்ணலாம். உங்கள் கணக்கு வழக்கில் இந்த நம்பர் இல்லை, இல்லை வேறு நம்பர் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் சரி, நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் உங்களோட நம்பர் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக உங்களோட நம்பர் கமெண்ட் பாக்ஸில் நண்பர்களே. இதில் வந்து நம்மளோட நம்பர் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னாக்க 96 84 79 68 17 42 23 99 10 57ங்கிற நம்பர் நான் கொடுத்துருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் செஷன் சொல்லிட்டோம். 9ஓட டாமினேஷன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க 1ஓட டாமினேஷனும் ரொம்ப பார்த்தீங்க அப்படின்னாக்க ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர். ஸோ இதில் வந்து ஒரு 3 நம்பர் டிக் பண்ணியிருக்கோம். அந்த 3 நம்பருக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் என்னோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பர் மட்டும் தான், உங்களோட நம்பராக இருந்ததுன்னா மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா விட்டுடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது ஆல் போர்டு. ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 2 நம்பருக்கு சான்ஸ் கொடுத்துருக்கோம். நம்ம 9க்கும் 7க்கும் தான் நம்மளோட கணக்கில் வருது. உங்களோட கணக்கு வழக்கில் என்ன நம்பர் வருதோ அந்த நம்பரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நண்பர்களே, நம்ம பார்க்க போகிறது பவர் நம்பர். பவர் போர்டில் ஒன்றாலும் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா பவர் நம்பரையும் இங்கே இருக்கிற கேலண்டர் கெஸையும் ரெண்டையுமே கனெக்ட் பண்ணால் போதும், அழகாகவே பாஸ் ஆகும். இது எல்லா நம்பரும் டெய்லியுமே வந்து மேக்ஸிமம் நீங்கள் அனலைஸ் பண்ணி பாருங்கள். உங்களோட அனலைசேஷன் கரெக்டாக இருந்ததுனால கண்டிப்பாக கரெக்டாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. என்னோட அனலைஸ் படியும் உங்களோட அனலைஸ் படியும் கரெக்டாக வரும். ஏன்னா இந்த ரெண்டு நம்பர்லேருந்து நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னாக்க கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 0 to 9 number, அதாவது 10 நம்பருமே நான் கொடுக்கல. இதில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரிப்பீட்டட் நம்பர்ஸ் மட்டும் தான் கொடுத்துட்ருக்கேன். இதில் இல்லாத நம்பர் இதில் எடுத்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ நம்ம வீடியோ பார்த்தீங்க, எல்லா வீடியோவும் தெரியும். இங்கே இருக்கிற நம்பரும் இங்கே இருக்கிற நம்பர்லேயும் கொஞ்சம் ஈச்சாக தான் போட்டிருப்பேன். அந்த மேட்சிங் இல்லாத நம்பர் என்ன நம்பர் இல்லாமல் இருக்கோ அந்த நம்பரை எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 யூஸ் பண்ணவே இல்லை, ஆனால் 5 9 8 யூஸ் பண்ணியிருக்கோம், 4 7 யூஸ் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து 1 மட்டும் தான் யூஸ் பண்ணாமல் இருக்கும் இந்த இடத்துல. ஸோ இங்கேருந்து ஒரு நம்பர் எடுக்கிறோன்னு சொன்னால் இங்கே 509 கொடுத்துருக்கேன், இங்கேயும் வந்து 905 கொடுத்துருக்கேன், இங்கே 487, இங்கேயும் 847 வருது. ஸோ இந்த மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 மட்டும் வராமல் இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 519 யூஸ் பண்ணலாம், இல்லை அப்படின்னா 148 யூஸ் பண்ணலாம், 187 யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நம்பர் யூஸ் பண்ணோம் அப்படின்னா இதில் இருந்து மாதிரி இது மாதிரி கால்குலேஷன் தான் அடிச்சுட்டே இருக்குது. ஸோ மறக்கவே வேண்டாம், இந்த மாதிரி கால்குலேஷன் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள் நண்பர்களே. அப்படி பார்த்தோன்னா இன்றைக்கி பவர் நம்பர் வந்து பார்த்தீங்க என்னோட கணக்கில் இருக்கிற நம்பர் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 905, 847, 115. அதே மாதிரி கேலண்டர் கெஸ் படி பார்த்தீங்கன்னா இது என்னோட கணக்கில் இருக்கிற நம்பர் மட்டும்தான். இதில் எந்த நம்பர் யூஸ் பண்ணாலும் அந்த நம்பர் பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. உங்களோட நம்பர் பவர் நம்பர் சொல்லிட்டு பவர் நம்பர் அப்படின்னு டைப் பண்ணி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம், கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்ததுன்னா நம்ம கேலண்டர் கெஸ் நான் முன்னாடி சொல்லிட்டேன். கேலண்டர் கெஸில் 598, 487, அதே மாதிரி 509 கொடுத்துருக்கேன். இங்கே இருக்கிற நம்பர் தான் இங்கேயும் நம்ம கொடுத்துருக்கோம். இங்கே இது ரெண்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஈவன் மேட்சாக இருக்குது, இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா மேட்சாக இருக்குது. நம்ம நம்பர்ஸ் மட்டும் தான் மாறி இருக்குது. ஸோ இது ஏன்னா என்னோடய கால்குலேஷன் படி வந்த நம்பர் தான், அதனால் நம்ம டேரெக்டாக எடுத்து எழுதிருக்கோம். எழுதுனதே திருப்பி எடுத்து எழுதலை, டேரெக்டாக நம்மளோட கால்குலேஷனில் வந்த நம்பருங்கிறனால நான் எழுதியிருக்கேன். ஸோ மறக்க வேண்டாம், இந்த நம்பர் கால்குலேட் பண்ணிங்கன்னா இங்கே இருக்கிற நம்பர் எடுத்து இங்கே வச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. இதில் எதுவுமே 10 நம்பர் கிடையாது, ரிப்பீட்டட் நம்பர்ஸ் மட்டும்தான் இருக்குது நண்பர்களே. மறக்க வேண்டாம். இந்தோட காம்பினேஷன் இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் வின் பண்ணுறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. இதே மாதிரி காம்பினேஷன் உங்களுக்கு வந்ததுன்னு சொன்னால் அந்த நம்பர் என்னென்ன நம்பர்னு சொல்லிட்டு நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் உங்களோட நம்பர்ஸ் மொத்தமும் கொடுங்க நண்பர்களே. அப்படி சொல்லிட்டு இன்றைக்கி கேலண்டர் படி வந்து பார்த்தீங்கன்னாக்கா 598, 487, 509 வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ கண்டிப்பாக அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்குவோம். அதே மாதிரி all the best friends, all the best for all. எல்லாத்துக்கும் வீடியோ பொறுமையாக பார்த்துட்டு அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் all the best and best of luck. இந்நாள் பொன்னாளாக என் இனிய வாழ்த்துக்களை சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho TV. அது மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன ரெக்வெஸ்ட் கொடுத்துக்கிறேன், மறக்க வேண்டாம். நம்மளோட சேனல் மாணிக் விஷன் டெலிவிஷன் Manik Visions TV அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணாலே வந்துடும். இல்லை Manik Vision televisions, Manik Visions போட்டாலே வந்துடும். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் ரொம்ப ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். நமக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே கொடுக்குற கமெண்ட்ஸ், நீங்கள் இங்கே மோத்தோ டிவியில் கொடுக்குற கமெண்ட்ஸோட மொத்தம் இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்மளோட மாணிக் விஷன் டிவியில் 7 to 9க்குள்ளே வீடியோ அப்லோட் ஆகும். 7 to 9 AMல வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ அப்லோட் ஆகும். மறக்க வேண்டாம், அதை கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள் நண்பர்களே. மறக்காமல் நமக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க நண்பர்களே. Thank you friends, bye bye friends.